ஒரு வீட்டோட தலைவாசல், அதாவது நம்ம வீட்டின் நிலைவாசல் வழியாகத்தான் நல்ல விஷயமாக இருந்தாலும் சரி, வேறு எந்த விஷயமாக இருந்தாலும் சரி உள் நுழையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட நிலவாசல் நம்ம அந்த படியை நல்ல விதமாக பராமரிக்கும் பொழுது அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களும் நம்ம வீட்டுக்கு தானாகவே வந்து சேரும்னு சொல்லலாம். வீட்டோட தலைவாசல், இன்னொரு பக்கம் நிலவாசல் நம்ம சொல்லும். அதை எப்படி பார்த்துக்கிறது, என்ன செய்யணும் அப்படின்றது ஒரு சின்ன ஒரு உங்களுக்கு அழகான ஒரு முறையை நான் சொல்ல ரொம்ப ஆசைப்படுறேன். ஏன்னா குல தெய்வங்களும் கும்ப தேவதைகளும் பார்த்தீங்கன்னா குடியிருக்கிறதா ஒரு ஐதீகமாக சொல்லுவாங்க இந்த நிலவாசல்ல. அதனால தான் நிலவாசலுக்கு ஒவ்வொரு நாளுமே சரி மஞ்சள் இருக்கணும், குங்குமம் இருக்கணும், பொட்டு வைக்கணும், பூ வைக்கணும்னு சொல்லுவாங்க. நீங்கள் நல்லா கவனிச்சா தெரியும், வீடு கிரகப்பிரவேசம்லாம் பண்ணும் பொழுது இந்த நிலவாசல் வைக்கிறதுக்குன்னு சொல்லி அவ்வளோ விமர்சையாக நாள் கிழமை நட்சத்திரம்லாம் பார்த்து பூஜை செய்வாங்க. அப்படிப்பட்ட நிலவாசலை அன்னைக்கு மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் வெள்ளிக்கிழமைகளில் மிக முக்கியமான நாட்கிழமைகளில் பார்த்தீங்கன்னா பராமரிக்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாங்க. வீட்டோட பூஜை அறையில் நம்ம காட்டக்கூடிய ஊதுபத்தியை நிலவாசலுக்கும் காட்டணும்னு சொல்லுவாங்க. நிலவாசலையும் நம்ம பூஜை அறை மாதிரியே நம்ம அழகாக கவனிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்காகத்தான் இந்த பதிவு உங்களுக்காக ரொம்ப எளிமையா அப்படின்னு சொல்லலாங்க. நிலவாசல்ல நம்ம கவனிக்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்கு. அதோடு என்னைக்காவது ஒரு நாள் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது ஒரு சின்ன பூஜை செய்யணும்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் எப்படி செய்யறது அப்படின்றத பார்ப்போம் இந்த பதிவில். ஏன்னா இந்த நிலவாசல்ல தான் குல தெய்வமும் கும்ப தேவதைகளும் இருக்கிறாங்க. கோவிலுக்கு சென்று வரும்போது கூட பார்த்தீங்கன்னா அங்கே செய்யக்கூடிய அபிஷேக நீரை வாங்கிட்டு வந்து அதை நிலவாசல் படியில் தெளிக்க சொல்லுவாங்க. புனித யாத்திரையெல்லாம் நீங்கள் போறீங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய புனித நதியிலிருந்து நீர் கொண்டு வந்துட்டு நிலவாசலை தெளிக்கிறது துர்சக்திகள் வீட்டுக்குள்ளே நுழையாதுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் செய்ய முடியாதவங்க நம்மளே வீட்டில் ஜலம் எடுத்துட்டு அதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி, ஒரு துண்டு பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் சேர்த்துட்டு நீங்களே பார்த்தீங்கன்னா அதை வந்து ஒரு புனித நீராக மாற்ற முடியும். கற்பூரவள்ளி, துளசி இதெல்லாம் கிடைச்சா அதையும் சேர்த்துக்கோங்க. வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமைகளை பூஜை அறையில் வச்சு இந்த தீர்த்தத்தை பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுத்து தெளிச்சு விட்டுடுங்க. முதல் நாளே வாசல் பெருக்கிட்டு கோலம் போடுறதை காட்டிலும் அதிகாலை பொழுதுல பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து செய்யக்கூடிய நல்ல காரியங்களுக்கு பார்த்தீங்கன்னா இறைவனுடைய அருட்கடாட்சம் அப்படியே கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதனால காலையில செஞ்சு பாருங்க.
காலையில் வாசக்கதவை நம்ம திறக்கும் பொழுதே அஷ்டலக்ஷ்மிகளுடைய நாமத்தை சொல்லி தான் திறக்கணும்னு சொல்லுவாங்க. வாசலை சுத்தப்படுத்திய பிறகு ஊற வச்ச ஏதாவது பொருள் இருக்கும். அதாவது கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன்று அபிஷேக பொடின்னு சொல்லுவோம், தீர்த்த பொடின்னு சொல்லுவோம். இதெல்லாம் இருந்துதான் அதை ஊற வச்சுட்டு அதை அப்படியே அந்த தண்ணியை எடுத்து கூட நீங்கள் தெளிச்சுட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா வீட்டில் அஷ்ட ஐஸ்வர்யங்கள் வந்து பருகும்னு சொல்லலாங்க. அது மட்டுமே கிடையாது, வாசக்கதவை தூசி இல்லாமல் தொடச்சி பார்த்துக்கணும். குங்குமம் வைத்து பூ வைத்து கொஞ்சமாக அலங்காரம் பண்ணுறது, கொஞ்சம் மஞ்சள் பூசுறது, விபூதி வைக்கிறது, இதெல்லாம் கூட ரொம்ப நல்லது. மஞ்சள் வந்து தலைவாசலில் வைக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான காரணமே கிருமி நாசினின்னு சொல்லுவாங்க. சின்ன சின்ன பூச்சி பொட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே நுழையாது மஞ்சள் இருக்கும் பொழுது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அது போன்ற மஞ்சள் வைக்கக்கூடிய பழக்கத்தையும் ஏற்படுத்திக்கோங்க. வெள்ளிக்கிழமைகளில் முக்கியமாக தைவெள்ளி, அப்படி இல்லைன்னா ஆடி மாதம் வெள்ளிக்கிழமைகள்லாம் ஒரு சின்ன எளிய பூஜையும் பண்ணிடுங்க நிலவாசலுக்கு. அங்கே கும்ப தேவதைகள் இரு பக்கமும் அமர்ந்திருக்கிறதாகவும் குலதெய்வம் நடுவில் இருக்கிறதாகவும் பார்த்தீங்கன்னா ஐதீகமாக இருக்குது. அதனால தான் எல்லாவற்றையும் நம்ம கவனித்து கவனித்து பார்த்தாலும் ஏதாவது சில தவறுகள் நடக்க தான் செய்யும். அந்த தவறுகள் எல்லாம் சரியாகணும் அப்படின்னா நிலவாசல் கவனிக்கக்கூடிய வழிமுறைகள் மூலமாக பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாயிடும்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களால் எப்போ முடியுமோ அப்போ நல்ல நாட்கிழமைகளில் மஞ்சள் வச்சுட்டு குங்குமம் வச்சுட்டு கோலம் போட்டுட்டு அழகாக அலங்காரம் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லது. வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா அந்த தெய்வ கடாட்சம்னு சொல்லுவோம் இல்லையா, அது நிறைந்திருக்கும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம எப்போவுமே இந்த நிலவாசலை பார்க்கும் பொழுது அது ஒரு நம்ம சில வீட்டுக்கெல்லாம் போகும்பொழுது அப்பா என்ன ஒரு தெய்வாம்சமாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சில வீட்டுக்கு போகும்பொழுது எப்படா வெளியில் வருவோம் அப்படின்னு நினைக்கணும்னு தோணும் இல்லையா. ஸோ அது ரெண்டுத்துல எப்படி உங்கள் வீடு இருக்கணும் அப்படின்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. தலைவாசலை நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு வழிபாடும் பார்த்தீங்கன்னா அந்த இறைவனுக்கு நேரடியாக போய் சேரும்னு சொல்லுவாங்க. அதனால தான் நமக்கு தெரியாமல் கூட பார்த்தீங்கன்னா நம்ம அறியாமல் சின்ன சின்ன ஆபத்துகள் வந்து தலைவாசல் வழியாக தான் வரும்னு சொல்லுவாங்க. அப்படி தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு சென்று விடும் அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா நமது பூஜை முறைகளும் வழிமுறைகளும் தான். சரியாக செய்யறது மூலமாக அதை காப்பாற்றப்படும். அதே மாதிரி நிலவாசலில் அழகாக ரெண்டு விளக்கு ஏற்றி வைக்கிறது மூலமாகவும் நம்ம வீட்டில் அத்தனை நல்ல காரியங்களும் நடக்கும்னு சொல்லுவாங்க. அரை மணி நேரம் இருந்தால் போதும். ரொம்ப காற்றுல ஆடுது அணையுது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நிலவாசலில் வைக்கிற தீபத்தை வாசலில் அப்படியே கீழே வச்சிடாம நீங்கள் நம்ம மாடம்னு சொல்லுவோம். இப்போ ரொம்ப அழகாக பார்த்தீங்கன்னா நமக்கு வண்ண வண்ண கோல மாடம்லாம் கிடைக்கிது. ஸோ நம்ம lakshanam Storeலேயுமே இருக்குது. ஸோ இந்த மாதிரி மாடம் வேணும்னா நீங்கள் வாங்கி வீட்டோட நிலவாசலை ரெண்டு பக்கமோ இல்லை ஒரு பக்கம் கூட உங்களுக்கு வைக்கிறதுக்கு இடம் இருக்குது அப்படின்னா வால் ஸ்டிக்கர் இருக்குது. நீங்கள் அந்த வால் ஸ்டிக்கர் வாங்கி பேஸ்ட் பண்ணிவிட்டு கூட அப்படியே நீங்கள் வந்து இந்த கோலம் மாடம் வச்சுட்டு அதுக்குள்ளே தீபம் ஏற்றி வைக்கலாம். ஸோ ரொம்ப அழகாக இருக்கும். lakshanam Storeல் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் உடனே WhatsApp பண்ணி வாங்கிக்கோங்க. நான் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். ஏன்னா நம்ம வாலில் வந்து ஹோல்ஸ்லாம் போட வேண்டாம். நானே வந்து வால் ஸ்டிக்கரும் ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கேன். ஸோ அது மூலமாக நீங்கள் ஸ்டிக் பண்ணிவிட்டு கூட நீங்கள் தீபம் ஏற்றிக்கலாம். ஸோ அடுத்தாப்பில் பார்த்தீங்கன்னா நமக்கு சரியாக இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது, தைப்பூசம் வரப்போகுது. அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை இதே நேரம் தைப்பூசம். இந்த தைப்பூச திருநாளை முன்னிட்டு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்கும் இந்த முருகருடைய ஆறுமுக விளக்கு வந்து கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படக்கூடியவங்களும் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், WhatsApp பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போது தைப்பூசம் முன்னிட்டு பார்த்தீங்கன்னா நான் ஃப்ரீ ஷிப்பிங்கில் எல்லாருக்குமே கொடுத்துட்ருக்கேன். இது எப்படின்னா உங்களுக்கு ஃபிக்ஸடு சென்டரில் வேல் இருக்கும், சுற்றி ஆறு விளக்கு இருக்கும். அழகாக முருகருக்குன்னு சொல்லி நம்ம ஆறுமுகனை நினைத்து ஏற்றக்கூடிய இந்த விளக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன், WhatsApp பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் WhatsApp link கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள்.